வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றான திருக்குறள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருக்குறள் நீதி நூல்களில் ஒன்று. இதன் முப்பால் என்று அழைக்கப்படுகிறது. இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். உத்தரவேதம், தெய்வ நூல், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, பொதுமறை, திருவள்ளுவ பயன், திருவள்ளுவம் என்ற வேறு பெயர்களும் இந்த நூலுக்கு உண்டு. வள்ளுவ நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகன், மாதானு பங்கி, சென்னா போதார், பெருநாவலர், பொய்யில் புலவர் போன்றவை வள்ளுவரினுடைய வேறு பெயர்கள். இதில் மொத்தம் 133 அதிகாரங்கள், 1330 பாடல்கள். இது குறள் வெண்பாவால் ஆனது. மொத்த இயல்கள் 9. அறத்துப்பாலில் 38 அதிகாரங்களை உடையது. பாயிர இயல் 4 அதிகாரம், இல்லறவியலில் 20 அதிகாரம், துறவியலில் 13 அதிகாரம், ஊழியலில் 1 அதிகாரம் என 38 அதிகாரங்களை உடையது. பொருட்பால் மொத்தம் 70 அதிகாரங்களை உடையது. அரசியலில் 25 அதிகாரம், அங்கவியலில் 32 அதிகாரம், குடியியலில் 13 அதிகாரம், அப்படி மொத்தம் 70 அதிகாரங்களை உடையது. மொத்தம் 3 இயல் தான் பொருட்பாலில். காமத்துப்பாலில் 25 அதிகாரங்களை உடையது. மொத்தம் 2 இயல், களவியல், கற்பியல். களவியலில் 7 அதிகாரம், கற்பியலில் 18 அதிகாரம் என மொத்தம் 25 அதிகாரங்கள். இந்த பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் அதிக பாடல்களையும் அடிகளையும் கொண்ட நூல் இந்த திருக்குறள் தான். அதிக அறங்களை சொல்லும் நூலும் இந்த திருக்குறள் தான். செய்யுளால் பெயர் பெற்ற நூலும் கூட இந்த திருக்குறள் தான். அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும் நூலும் இதே திருக்குறள் தான். திருக்குறளின் சிறப்பை கூறும் நூல் திருவள்ளுவ மாலை. தமிழ் மாதின் உயிர் என போற்றப்படும் நூலும் இதே நூல் தான். திருவள்ளுவரின் உருவத்தை முதன் முதலாக ஓவியமாக வரைந்தவர் வேணுகோபால சர்மா. சிவசிவ வெண்பா, தினகர வெண்பா, வடமலை வெண்பா, சோமேசர் முதுமொழி வெண்பா, குமரேச வெண்பா போன்றனவும் குறளின் சிறப்பையே கூறுகின்றன. திருக்குறளை முதன் முதலாக பதிப்பித்தவர் மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம் 1812இல் பதிப்பித்துள்ளார். அம்பலவான தம்பிரான் என்றும் சிலர் கூறுவர். பரிமேலழகர் உரையுடன் முதல் முதலாக திருக்குறளை பதிப்பித்தவர் இராமானுஜ கவிராயர் 1840. தருமர் முதல் காளிங்கர் ஈறாக 10 பேர் உரை எழுதியவர்களாவர். இதில் பரிமேலழகர் உரையே மிகச் சிறந்தது ஆகும். மொழிபெயர்ப்பு, அதாவது லத்தீன் மொழியில் வீரமாமுனிவரும், ஆங்கில மொழியில் ஜியு போப் அவர்களும், வடமொழியில் அப்பா தீட்சிதர் என்பவரும், தெலுங்கில் வைத்தியநாத பிள்ளையும், ஜெர்மன் மொழியில் கிரால் என்பவரும், பிரெஞ்சு மொழியில் ஏரியல் என்பவரும், இந்திய மொழியில் ஜெயின் என்பவரும் மொழிபெயர்த்துள்ளனர். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் KM Balasubramaniam. நண்பர்களே, இது வரைக்கும் என்னுடைய சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.